ஒரு மார்க்கம், ஒரு குரு, ஒரு மந்திரம்ங்கிற சரணாகதி வேணும். குருநாதன்ட்ட தன்னையே ஒப்படைச்சிடணும். எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த சுவாமியை பார்த்தாலும் இது முதல் படி. யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் எங்கேயும் அந்த குருநாதனையே பார்க்கணும், பரபிரம்மத்தையே பார்க்கணும். ஒரு கிருஷ்ண பக்தர் ரமண மகர்ஷி போய் தரிசனம் பண்ணார். சர்வம் வாசுதேவமயம் ஜகத்துன்னு சொல்லியிருக்கே, எல்லாமே பகவான் ஸ்ரீ ஹரியோட மயம்தானே அப்படின்னு சொன்னார். ரமண பகவான் சிரிச்சண்டே, ஆமாம், அதில் என்ன சந்தேகம், அப்படி சொல்றவன் வாசுதேவனுக்கு வேறையோ அப்படின்னு கேட்டார். எல்லாத்தையும் வாசுதேவனா பார்க்குறிய, நீ யாரு? ஒன் ஒன்னையே நீ ஒரு உடம்போட ஐடென்டி ஐடென்டிஃபை பண்ணிக்கிற, உனக்குள்ளேயும் அந்த அம்சம் இருக்கு, நான் இன்னும் கண்டுபிடிக்கல, பட் that is true இல்லையா? நீ கண்டுபிடிக்கல, ஆனால் அது உண்மை. அப்போ சாதுக்கள் என்ன பண்ணுறா, ஆத்ம ஞானத்தை, அதுக்கு ஆதாரமான பக்தியை, அதுக்கு ஆதாரமான சித்த சுத்தியை, மன தூய்மையை, அந்த மன தூய்மைக்கு காரணமான சேவை பாக்கியத்தை கொடுக்குறா. குரு சேவை பண்ண பண்ணத்தான், கர்மானுஷ்டானங்கள் பண்ண பண்ணத்தான் சித்தம் சுத்தியாகும், வேற வழியே கிடையாது.